அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இருபத்தி ஏழாயிரம் கோடி தலங்களை ஆளுகின்ற அருமுகனாய் சிவமகா வாலை சித்தனை இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்த அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அரும் ஜோதியாய் யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம். உயர் ஞான சபை, உண்மை சபை, உண்மைதனை எடுத்துரைக்கின்ற உயர் சபை, எவ்வித ஏற்ற தாழ்வும் இல்லாது உயர் ஞானமதையே உயர் ஏற்ற நிலையென்று ஏற்று வருவோர் யாவருக்கும் அவ்வுயர் ஞானமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற சபைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அச்சபையாய் தாமே இருந்து தம்மை எவரெல்லாம் ஏற்று கொள்கின்றார்களோ அவர்களை சபையாய் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அரும் சபை ஆசானே நீர் வாழி. அண்டம அண்டமது ஆளுகின்ற சபை இவ் அகிலமதில் ஒரு சிறு நகரமதில் அமர்ந்த பொழுதும் அது உயர்ஞான சபையாய் இப்பூலோகம் முழுவதும் பறந்து விரிந்து எம் இருபத்தேழாயிரம் கோடி ஆட்சிக்கு உட்பட்ட தலங்களிலும் உம் சபைதனை அமைத்து சூட்சமமாய் அமைத்த அச்சபைகள் அனைத்தும் வரும் காலங்களில் இயல்பு நிலைதனில் நீரே அங்கு சபை அமைத்து ஒட்டுமொத்த பிரபஞ்சம் முழுவதும் சபையாய், அது பிரபஞ்ச சபையாய் சிவமகா வாலை சித்தனின் சபையாய் அமைத்து அழகு பார்க்கின்ற அரும் சபை சித்தனே நீர் வாழி. உண்மையான உயர் ஞான நிலை எங்கு தேடினாலும் கிடைக்காது. அதை தேட வேண்டியது உம் அகத்துக்குள். உம் அகமதில் இருக்கின்ற அக விருள்தனை அகற்றும் உள் ஜோதிக்குள் தேட வேண்டும். அஜோதிதனை ஏற்றி வைக்க ஒரு குரு வேண்டும். அக்குருவின் உயர்ஞான உபதேசம் அதை உள்ளூர ஏற்று அதை எரிபொருளாய் கொண்டு உள்ளுக்குள் தீபமதை ஏற்றினால் அது அருள்ஞான ஒளியாய் ஒளிச்சுடராய் உள்ளிருக்கும் அகமதை அகற்றும் அற்புத ஜோதியாய் அகத்திய ஜோதியாய் சிவமகா வாலை சித்தனுடைய பெரும் ஜோதியாய் அருமுகனின் அரும் ஜோதியாயும் உள்ளுக்குள் சுடர்விட்டு அகவிருளது அகன்று அகங்காரமது அகன்று அன்பு நெறியது தலை தோங்கி யுகமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வலம் வரும் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற அமரர் சபை ஆசானே நீர் வாழி.
பழனி மலைதனில் போகனவன் அமைத்தான் எமக்கொரு நவபாஷான சிலையது அறுபடையையும் இணைத்து எழுபடையாய் மருதமலையையும் இணைத்து உம் சபைதனில் எம்மை அமர வைத்து திருச்செந்திலகமாய் அதற்கு நாமம் சூட்டியிருக்க உம் திருக்கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீரில் அப்பழனிதனில் இருக்கின்ற நவபாஷான சிலையின் ஆற்றலும் நவபாஷான ஆற்றலது கலந்து உம்மை நாடி வரும் மாந்தர்களின் பிணிதனையும் அவர்கள் வினைதனையும் வேறறுக்கும் அரும் பணிதனை ஆற்றும் அருள் ஆற்றல்தனை உம் திருக்கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீறு செய்கின்ற வேளைதனில் நாளை யுகமாற்றம் மேற்கொள்கின்ற சபைதனில் கோடான கோடி நபர்கள் வருவாராயின் எவ்வாறு ஒரு சித்தன் சிவமகா வாலை சித்தன் ஒருவனாய் ஒரு பிண்டம் உருவு கொண்டிருப்பவன் எவ்வாறு அனைத்து நபர்களுக்கும் திருநீறுதனை கொடுக்க இயலும், எவ்வாறு பிணிதனை அகற்ற இயலும் என்ற நிலைக்கு தம்மை உள்ளுக்குள் ஏற்று அமர்ந்த ஒரு தம்மை தாழ்த்தி உம்மை ஏற்றி அமர்ந்த ஒரு மனிதன், ஒரு மானிடன், அவன் மகானாக சிவமகா வாலை சித்தனின் சீடனாக இவ்வையகமதில் உம்மை ஏற்று அமர்ந்த ஒருவன் கொடுக்கின்ற அவன் கை தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பலும் நவபாஷான ஆற்றல் கொண்ட நிலைதனை பெற்ற சாம்பலாய் அவனை நாடி வருகின்ற மாந்தர்களுக்கு அவன் கொடுப்பானாயின் அவர்கள் அதன் மூலமாகவும் பிணிகள் வேறறுக்கப்பட்டு வினைகள் வேறறுக்கப்பட்டு நல்நிலை மாந்தர்களாய் இக்கலியுகமதில் வளம் வரும் வரமதை உம் சீடர்களுக்கும் உம் சீடர்கள் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பலுக்கும் கொடுத்து அழகு பார்க்கின்ற அழகு முருகனாய் எம்மையும் உள்வைத்த குமரனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தேவலோகத்தை ஆளுகின்ற சபை அவ்வாறென்றால் இங்கு தேவர்களும் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு உண்மையான உதாரணமாக உயர்ஞான சித்தனாக நீர் வந்து இன்று தேவனாய் அமர்ந்திருக்கின்றீர். மானிடம் உருவு பூண்டு உம்போல் வருகின்ற மாந்தர்களிலும் சிலர் தேவர்களாய் மனித உரு பூண்டு வந்திருக்கின்ற நிலைதனை அனைத்து மாந்தர்களுக்கும் அறிவித்து அகமகிழ்வோடு இது மானிட உருவில் தேவர்களும் சித்தர்களும் வலம் வருகின்ற தேவ சித்த சபைதனை அமைத்து இவ்வகில இவ்வகிலமதில் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் ஒரு பாலம் அல்ல, இரு உலகங்களையும் ஒரு உலகமாய் புண்ணிய உலகமாய் இப்பூலோகமதில் அது உம் சபை உலகமாய் மாற்றி அமைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு தேவசபை என்றால் இங்கு தேவர்களுக்கு நடக்கின்ற உயர் நிகழ்வுகளும் மனிதர்களுக்கு நடக்கின்ற நிகழ்வுகளும் காணதானே வேண்டும். காண்பார்கள் தேவலோக விவாகங்களையும் விவாதங்களையும் காண்பார்கள், விவாகங்களையும் காண்பார்கள். அவ்வருள் வரமதை எக்கலியுக மாந்தர்களுக்கு வரமாய் கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி. தேவலோகத்தில் நடக்கின்ற சற்சங்கங்களையும் இங்கு நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பல்வேறு பரிணாமங்களில் சபை அமைத்து அனைத்து சபையையும் தம் வார்த்தையால் தம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற உயர் வார்த்தையாய் இவ்விகலோக மாந்தர்கள் உணர எடுத்துரைக்கின்ற சித்தனே இயல்பு நிலையில் உரைத்த உரையாயினும் அது உம்முடைய பல அடுக்கு பரிணாமங்களில் இருக்கின்ற சபைகளிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் என்பதை உள்ளூர ஏற்று சீடர்கள் வலம் வருவார்களாயின் அவர்களே உயர் சரணாகதி கொண்ட சீடர்களாய் இவ்வையகமதில் சிவமகா வாலை சித்தனின் உயர் சீடர்களாய் உத்தம சீடர்களாய் வரம் வருகின்ற வலம் வருகின்ற வரம் பெற்ற சீடர்களாய் அழகு பார்க்கின்ற வரம் கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆறுமுகனின் சபைகள் இருபத்தி ஏழாயிரம் கோடிகள் இருந்த பொழுதும் அவை அனைத்தும் எம் ஆட்சிக்கு உட்பட்ட பொழுதும் எம்மை உம் சல உம் தலமதில் அமர வைத்து எம்மையும் ஆட்கொண்ட அந்நிலையினால் யாம் ஆட்சி செய்யும் அனைத்து தலங்களும் உம் தலங்களாக மாறி நிற்கின்ற அவ்வருள் வரமதை எமக்கு கொடுத்து அருமுகனுக்கு வாலை சித்தன் அவ்வருள் வரமாய் எம் தலத்தை அனைத்தையும் சிவமகா வாலை சித்தனின் தலமாய் சபைத்தலமாய் மாற்றி அமைத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர் உன்னத நிலைகள் எங்கிருக்கும்? உயர் உன்னத நிலை கொண்ட மாந்தனவன் இருக்கின்ற தலமதில்தான் இருக்கும். அவ்வாறு உயர் உன்னத மாந்தனாய் கலியுகமதை மாற்றுகின்ற மகானாக அவதரித்த மகேஸ்வரின் அவ மகேஸ்வரனின் அவதாரம் கொண்ட சிவமகா வாலை சித்தனே உம்மை யாம் மருகன் வாழ்த்துகின்றோம்.
அருபொறியாய் யாம் உருவானோம் அரணினில் அரணின் நெற்றிக்கண்தனிலிருந்து வந்து அவ்வாறு நீர் உரைக்கின்ற உயர் ஞான உபதேசங்கள் இயல்பு நிலையில் உரைத்தாலும் அது ஈசனவன் உரைக்கின்ற உரையாய் எமக்காவது அருபொறிதான் கிட்டியது அவ்வீசனிடமிருந்து இவ்வுருவெடுக்க. ஆனால் நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு அச்சரமும் ஒரு பொறியாய் அவை அனைத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் தீப்பொறிகளாய் உம்மை நாடி உம் நாடிதனில் இருக்கின்ற அவ்வுரைகளை தமக்குள் ஏற்று தம்மை அவ்வுரைதனில் நனைத்து உம் உரையில் இருந்து வருகின்ற தீபச் சுடர்தனில் தம்மை எரித்து ஒருவன் அமர்வாராயின் அவர்களே இவ்வருமுகனை விட உயராற்றல் கொண்ட சீடர்களாய் உம் சபைதனில் வலம் வரும் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற அமரர் சபை ஆசானே, கலியுகத்தை காக்க வந்த கலியுக அவதார சித்தனே, கல்கி அவதார சித்தனே நீர் வாழி. உம்மை காணும் மாந்தர்கள் இவன் ஏதோ மனித உருகொண்டு தேவனாம் சித்தனாம் சிவமகா வாலை சித்தனாம் என்று பிதற்றுகின்றான் என்ற நிலைதனை விட்டு நீர் உரைக்கின்ற உரைதனில் இருக்கின்ற உண்மை கூற்றுதனை ஒருவன் உணர்வாராயின் அவன் மாந்த நிலையில் மந்த நிலையிலிருந்து மாறி மகானாக உயர் மனித நிலை விட்டு தேவ சித்த நிலைகளை அடைந்து உம் தேவ சபைதனில் தேவனாய் அமரனாய் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அரும் வரமதை உம்மை ஏளனமாக பேசுபவர்களுக்கு கூட அருள் கருணை கொண்டு கொடுத்து அவர்களை ஏற்ற நிலைதனில் ஏற்றி வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அருமுகன் நாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அருவொளியாய் ஜீவ ஒளியாய் ஜீவநாடியின் திருவொளியாய் திருச்செந்திலகத்தில் வருகின்ற சஷ்டி திருநாள் தனிலே என்னை ஒவ்வொரு நாளும் அமர வைத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். ஒரு சபை அது இருக்க வேண்டும். அது இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தை ஆளும் சபையாய் இருக்க வேண்டும். அச்சபைக்கு நிகரான ஒரு சபை இதுவரை அமையவில்லை, இனி அமையப் போவதும் இல்லை என்று எவரும் இதுவரை எடுத்துரைத்ததில்லை. ஆனால் தற்சமயம் எடுத்துரைக்கின்றார்கள் உம் சீடர்களும் சித்தர்களும். அதற்கு காரணம் இதுவரை எச்சித்தனும் செய்யாத எத்தேவனும் செய்யாத உயர் மாற்ற நிகழ்வு.
தேவர்கள் கூட கலியுகம் அதை அழித்து மாற்றலாம் என்று நினைக்கின்ற வேளைதனில் யுகமழியா யுக மாற்றம் அதை மேற்கொள்வோம் என்று முன்வந்து தாம் பெற்ற தவப்பலனினை இக்கலியுக மாந்தர்களுக்காக தாரை வார்த்து கொடுத்த தன்னிகரில்லா தனஞ்சயனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர்ஞான நிலைதது கிட்டினால் அவன் வீரனா என்று அனைவரும் இக்கலியுகமதில் உயர்ஞான நிலையது கிட்டியது போல் யாம் வீரமது அடைந்தது போல் அலைந்து கொண்டிருக்க அவர்களுக்குள் வீரென்று அடிக்கின்ற ஓரடியாய் பிரம்படியாய் சாட்டையடியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலிருந்து நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அடியாய் உம்மை இயல்பில் காண்கின்ற மாந்தர்களும் ஆழி நகரம் தாண்டி உம்மை கண்டுகொண்டு வேவு பார்த்து கொண்டிருக்கின்ற வேற்று மாற்று நிலை கொண்ட மாந்தர்களும் உம்முறையிலிருந்து வருகின்ற அவ் அடிதனை பெற்று அவர்கள் உம் சபை நாடி ஒவ்வொரு அடியாய் வர வைத்து பின்பு அவர்கள் அடியெல்லாம் உயர் ஞான அடிகளாய் சிவமகா வாலை சித்தனின் அருள்ஞான அடிகளாய் அவை அனைத்தும் பின்பு உயர் மகா நிலைதனை அடைவதற்கு யாம் எடுத்து வைத்த அடிகளாய் மாற்றி அமைத்து அவர்களை மகானாக இம்மண்ணுலகமதில் வாழ வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் மருகன் வாழ்த்துகின்றோம். ஓர் சபை, அச்சபைதனிலிருந்து ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஓர் ஆசானாய் அமர்ந்து தம்மை நாடுவோருக்கும் ஆசனமிட்டு ஆசான் நிலைதனை கொடுக்க அவர்களுக்குள் இருக்கும் அகமதை தம் அருள்ஞான உபதேசம் மூலம் அகங்கார அசடுதனை அகற்றி பின்பு அவர்களுக்கும் ஆசான் நிலைதனை கொடுத்து அழகு பார்க்கின்ற அமரர் சபை ஆசானே, அமரனாய் அமர்ந்த ஆசானே நீர் வாழி. உண்மையாய் ஒருவன் வழிகாட்ட வேண்டும். யாம் வழி தெரியாமல் இக்கலியுகமதில் ஏன் பிறந்தோம், எதற்கு பிறந்தோம் என்று தெரியாமல் தான் அனுபவிக்கும் துன்ப நிலைகள் அனைத்தும் ஏதோ எவனோ கொடுத்ததென்று அனைவரும் பிதற்றி கொண்டிருக்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அனைத்தும் நீர் செய்ததே, ஓர் பிறவிதனில் ஏன் இப்பிறவிதனிலும் நீர் செய்த பாவங்களே இன்று உம்மை ஆட்டிவிக்கின்றன, நீர் செய்த புண்ணியங்களே அவற்றிலிருந்து உம்மை காத்து நிற்கின்றன என்ற நிலைதனை தைரியமாக எடுத்துரைத்து அமர்ந்த ஆசானே, உம் உரை கேட்டு அவ்வுரைதனையே உள்ளுக்குள் ஏற்றமர்ந்த சீடர்கள் உம் சீடர்கள் அதனை உம் சபை நோக்கி வருகின்ற மாந்தர்களுக்கும் அவர்கள் சென்ற தலங்களில் இருக்கின்ற மாந்தர்களுக்கும் எடுத்துரைத்து, இவ்வாறு வருகின்ற ஒரு சீடனிடமே இவ்வளவு உயர் ஞானம் என்றால் உம் ஞானமது என்னவென்று தன்னுடைய அஞ்ஞானம அஞ்ஞானமதை அகற்றி உம் சீடர்களின் உரைகளை கேட்ட மாந்தர்களும் உம்மை மண்டியிட்டு வணங்க உம் மண்ணாய் அமைந்திருக்கின்ற அவ்வண்டானம் எல்லைதனில் வந்து அமர்ந்து உம் அருளாசிகளை பெற்று இவ்வையகமதில் யுகமாற்றமதை செய்கின்ற உயர் சித்தர்களாய் வரம் வரம் கொடுத்து அவர்களை வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. அன்பு நிலை கொண்டு இவ்வகிலமதை ஆளுகின்ற அரணாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, இவ்வதிகாலை வேளைதனில் யாம் ஆறுமுகன் அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் பேரானந்தத்தோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்தியர் வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.